الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. قال الله تعالى: من قتل نفسا بغير نفس أو فساد في الأرض فكأنما قتل الناس جميعا ومن أحياها فكأنما أحيا الناس جميعا. ونبي موسى الأشعري رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: المؤمن للمؤمن كالبنيان يشد بعضه بعضا وشبك بين أصابعه. متفق عليه. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நடிகார்களே, நாம் தொடர்ச்சியாக ஒரு முஸ்லிமை கண்ணியப்படுத்துவது என்ற தலைப்பில் நாம ஹதீஸ்களை பார்த்து கொண்டு வருகின்றோம். நேற்று நாம் கிட்டத்தட்ட 3 அல்லது 4 வசனங்களை பார்த்தோம். இன்று அதை தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு வசனம், ஒரு ஹதீஸை பார்க்க இருக்கின்றோம். சூரத்துல் மாயிதாவுடைய 32வது வசனத்தில் அல்லாஹு தஆலா கூறுகின்றான், ஒரு உயிருக்காக பழிவாங்க அல்லது பூமியில் உள்ள குழப்பத்திற்காக அன்றி, அதாவது நியாயமின்றி ஒரு உயிரை ஒருவன் கொன்றால் அவன் மக்கள் அனைவரையும் கொலை செய்தவன் போலாவான். ஒருவனை வாழச் செய்தால் அவன் மக்கள் அனைவரையும் வாழச் செய்தவன் போலாவான் என்று அல்லாஹு தஆலா திருமறையில் கூறியிருக்கின்றான். இப்போ இங்கு இந்த ஹதீஸில் நாம பார்த்த விஷயம், இந்த வசனத்தில் பார்க்கக்கூடிய விஷயம், அல்லாஹு தஆலா இங்கு உலகத்தில் கொலை செய்யக்கூடியவர்கள், அநியாயமாக ஒரு உயிரை சேதப்படுத்தக்கூடியவர்களும், இந்த பூமியில் குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடியவர்களும் பார்க்கும் பொழுது மிகப்பெரிய ஒரு குற்றவாளிகள். எதுவரை என்றால், இந்த மார்க்கத்தில் ஒருவனை அநியாயமாக கொன்றால் என்றால் அது யாராக இருக்கட்டும், முஸ்லீமாக இருக்கட்டும், முஸ்லீம் அல்லாதவர்களாக இருக்கட்டும், அநியாயமாக கொல்லப்பட்டார் என்றால் அந்த மனிதன் ஒருவனை மட்டும் கொல்வது கிடையாது, ஒட்டுமொத்த மனித குலத்தையும் கொன்று விட்டான். அப்படிப்பட்ட ஒரு பாவத்தை அவன் சுமக்கின்றான். அதே போல இந்த மார்க்கம் ஒரு மனிதனை நீங்கள் அவனுடைய சிரமமான நிலையிலிருந்து பாதுகாத்தால், அவனுடைய உயிரை நீங்கள் பாதுகாத்தால், ஒட்டுமொத்த மனித குலத்தை நீங்கள் ஒட்டுமொத்த மனித குலத்துடைய உயிர்களை நீங்கள் பாதுகாத்தீர்கள் என்ற கண்ணியத்தை அல்லாஹ் தஆலா கொடுக்கின்றான். அப்போ நம்முடைய இந்த மார்க்கத்தில் அது பொதுவாக முஸ்லீமாக இருக்கட்டும், முஸ்லீம் அல்லாதவர்களாக இருக்கட்டும், மனிதர்களுடைய உயிர் மிகவும் மிகவும் ஒரு கண்ணியமான ஒரு விஷயமாக இருக்கின்றது. அதிலும் பிரத்யேகமாக முஃமின்களாக இருக்கக்கூடியவர்களுடைய கண்ணியம் என்று பார்க்கும் பொழுது அல்லது உயிர் என்று பார்க்கும் பொழுது இன்னும் அதிகமாக ஒரு படி அதிகமாக இருக்கின்றது. ஏன்? அவன் நம்முடைய ஒரு ஈமானிய ஒரு உறவாக ஆகிவிடுவதனால் அவனுக்கு கண்ணியப்படுத்துவது என்பது, அவனுக்கு எந்த ஒரு நிலையில் கண்ணியப்படுத்துவது என்பது கடமையாகும், எந்த ஒரு நிலையில் சேதப்படுத்துவது என்பது தடுக்கப்பட்டதாக ஆகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு இந்த ஒரு முஃமினுடைய இந்த முஸ்லிம் சமுதாயத்துடைய எடுத்துக்காட்டை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது அழகான ஹதீஸ் நமக்கு கூறினார்கள். ஒரு முஃமின் மற்றொரு முஃமினுடைய உறவு எப்படி என்றால், ஒன்றை ஒன்று உறுதியாக்கும் செங்கல் கட்டிடத்தை போன்றவராக இருப்பார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறி தன் விரல்களை சேர்த்து இணைத்து காண்பித்தார்கள். இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சேர்த்து இணைத்து காண்பித்தார்கள் என்று வரக்கூடிய சஹாபாக்கள், அதற்கு பிறகு தாபியீன்கள் ஒவ்வொருவரும் தன்னுடைய மாணவர்களுக்கு இதை கூறக்கூடியவர்களாக இருந்தார்கள். இப்ப பாருங்க, சுப்ஹானல்லாஹ், ஒரு முஃமினுடைய இந்த முஸ்லிம் சமுதாயம் என்பது ஒன்றோடு ஒன்று நாம் இணைந்திருக்க வேண்டும். எப்பொழுது இந்த சமுதாயம் ஒன்றோடு ஒன்று இணைந்திருக்குமோ அதுவரை அல்லாஹு தஆலாவுடைய உதவி இருந்து கொண்டே இருக்கும். யாரும் எந்த ஒரு பாதிப்பை ஏற்படுத்த முடியாது. எப்பொழுது நாம் பிரிந்து சின்ன சின்ன விஷயத்திற்காக, ஒரு கருத்து வேறுபாடுக்காக, தனிப்பட்ட ஒரு கருத்தை ஏற்றுக்கொள்ளாதனால் அதற்காக தனித்தனியாக நாம் பிரியும் பொழுது நாம் என்ன ஆகும், நம்முடைய நிலை, இந்த கட்டிடங்கள் மிகவும் பலவீனமான ஒரு கட்டிடம், எப்பொழுது வேண்டும் என்றால் முழுமையாக இடிந்து விழும். இதே போலதான் நம்முடைய இப்பொழுது இருக்கக்கூடிய முஸ்லிம் சமுதாயத்துடைய நிலை. சின்ன சின்ன விஷயத்திற்காக மசாயில்கள், மார்க்க சட்டங்கள், சில அஹ்காம்கள், தொழுகை, நோன்பு, ஹஜ், இந்த இப்படிப்பட்ட சில சட்டங்களை கொண்டு என்ன செய்கின்றார்கள், பிரிவினை ஏற்படுத்தி கொண்டு என்ன செய்யறாங்க, நமக்கிடையே விரோதத்துவத்தை அவர்கள் வளர்த்துக் கொள்கின்றார்கள். இதுதான் என்ன செய்கின்றார், எதிரியாக இருக்கக்கூடிய இஸ்லாத்தை வீழ்த்த வேண்டும் என்று அவர்கள் என்ன செய்யக்கூடிய எல்லா சூழ்ச்சி இவர்களுக்கு இது சாதகமாக அமைந்து விடுகின்றது. என்றால் எதுவரை சேர்ந்திருப்போமோ அல்லாஹுடைய உதவியும் இருக்கும். அல்லாஹு தஆலா இந்த சமுதாயத்தை அல்லாஹு தஆலா உதவி அவன் பாதுகாத்து கொண்டே இருப்பான். எப்பொழுது நாம் பிரிந்து விடுவோமோ அப்பொழுது அல்லாஹு தஆலாவுடைய உதவி வருவது என்பது மிகவும் ஒரு அரிதாக இருக்கின்றது. இங்கு ஹதீஸில் சொல்லப்பட்டது, ஒரு முஃமின் எப்பொழுதுமே இன்னொரு முஃமின் சகோதரனுக்கு எப்படி இருக்க வேண்டும் என்றால், கட்டிடங்களில் இருக்கக்கூடிய செங்கல் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணையப்பட்டிருக்க அப்படிதான் இருக்க வேண்டும். எக்காரணத்தை கொண்டும் அவனுக்கு சிரமத்தை ஏற்படுத்துவதோ, அவருடைய கண்ணிய குறைவாக பேசுவதோ, அல்லது அவருடைய கண்ணியத்தில் ஏதான ஒரு குறையை அவன் செய்வது என்பது மார்க்கம் நமக்கு தடுத்திருக்கின்றது. நாம இந்த கொலை மற்றும் குற்றத்தை பற்றி பார்க்கும் பொழுது, இந்த உலகத்தில் ஒருவர் கொலை செய்தார் அநியாயமாக, அந்த கொலைக்குரிய ஒரு பங்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய மகனுக்கு காபிலுக்கு போய் சேருகிறது. ஏன்? ஏனென்றால் அல்லாஹு தஆலா இந்த வசனத்தை இறக்கிய பிறகு ஹதீஸில் வரக்கூடிய வார்த்தையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், இந்த உலகத்தில் இந்த பூமியில் அநியாயமாக ரத்தம் ஓட்டப்பட்டால் அதனுடைய ஒரு பகுதி ஆதமுடைய மகன் காபிலுக்கு போய் சேரும். ஏனென்றால் அநியாயமாக கொன்று ஆரம்பித்ததே, இந்த பாவத்தை ஆரம்பித்தது காபில் தான். அதனால அவருக்கு ஒரு பங்கு போய்கொண்டே இருக்கும், அவருக்கு அந்த நிலை கிடைத்துக் கொண்டே இருக்கும். அதனால்தான் நாம் முன்கூட்டி ஹதீஸில் பார்த்தோம், மன் சன்ன சுன்னத்தன் ஹஸனத்தன் ஃபலஹு அஜ்ருஹா வ அஜ்ரு மன் அமில பிஹா. யார் ஒருவர் இந்த இஸ்லாத்தில் அழகான விஷயத்தை உயிர்ப்பிக்கின்றார்களோ, நன்மையான விஷயத்தை உயிர்ப்பிக்கின்றார்களோ, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸுகள் மறைந்திருக்கின்றது, மறக்கப்பட்டது, மறைக்கப்பட்டது, அதை உயிர்ப்பிக்கின்றார்களோ, மக்களுக்கு இடையில் அதை கொண்டு வருகின்றார்களோ, அதை அமல்படுத்தி காண்பிக்கின்றார்களோ, அவர்களை பார்த்து யாரெல்லாம் அமல் செய்கின்றார்களோ அவர்களுக்கு அவர்களுடைய நன்மையும் கிடைக்கும். பிறகு யார் அவருக்கு காண்பித்தாரோ அவருக்கும் அவருடைய நன்மை கிடைக்கும். அதே போல மன் சன்ன ஃபில் இஸ்லாமி சுன்னத்தன் சய்யிஅத்தன் ஃபலஹு விஸ்ருஹா வ விஸ்ரு மன் அமில பிஹா. அதே போல ஒரு பாவத்தை இந்த இஸ்லாத்தில் ஒருவன் ஆரம்பித்தால் அதை பார்த்த மக்களும் செய்ய ஆரம்பித்தார்கள் என்றால் அந்த பாவம் செய்தவனுக்கும் ஒரு பங்கு போகும் முழுமையாக. அதே போல யார் இதை ஆரம்பித்தாரோ அவர்களுக்கு எந்த ஒரு குறையின்றி அவருக்கும் அந்த பாவத்தின் பங்கு இருக்கின்றது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இப்போ நாம எப்பொழுதுமே ஒரு நன்மையை உயிர்ப்பிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். மார்க்கம் நமக்கு சொல்லப்பட்ட விஷயத்தில் எதுவெல்லாம் நம்முடைய சுற்றுச்சூழல், நம்முடைய மஹல்லா, நம்முடைய சமூகத்தில் மறைக்கப்பட்டிருக்கின்றதோ அல்லது மறக்கப்பட்டிருக்கின்றதோ அதை நாம உயிர்ப்பிப்பதற்காக முயற்சி செய்ய வேண்டும். அதை மக்களுக்கிடையே நம்ம என்ன செய்யணும், அந்த சுன்னத்தை நாம் பரப்ப வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது நமக்கு நன்மை கிடைக்கும். இல்லை மார்க்கம் சொல்லாத ஒரு விஷயத்தை பரப்புவதோ அல்லது அதற்கு உறுதுணையாக இருப்பதோ அதற்கு நாம உடன்படி செய்வதோ என்று இருக்கும் பொழுது என்னாகும், யாரெல்லாம் அந்த தவறை செய்கின்றார்களோ, அது பிதத்தாக இருக்கட்டும் அல்லது இணை வைத்தலாக இருக்கட்டும் அல்லது பாவமாக இருக்கட்டும் அது அனாச்சாரமாக இருக்கட்டும், அதனுடைய பங்கு இவருக்கும் இருக்கும். ஏனென்றால் இவர் உடந்தையாக இருந்தார் அல்லது அதை பார்த்து அவர் மௌனமாக இருந்தார், தன்னுடைய குடும்பத்தாரை பார்த்து கூட அவர் சைலண்டாக சொல்லவில்லை, சத்தியத்தை மறைத்து விட்டார் என்று இருக்கும் பொழுது அவரும் அந்த இருக்கக்கூடிய குற்றத்தில் அந்த குற்றவாளிகளாக ஆவார். ஆக இந்த ஹதீஸில் நாம முதல் விஷயத்தை அறிந்தோம். இந்த வசனத்தில் ஒரு அநியாயமாக ஒருவரை கொலை செய்வது என்பது மிகப்பெரிய ஒரு பாவம் மார்க்கத்தில். அப்படிப்பட்ட சொல்லப்பட்ட அந்த மார்க்கத்தில் அநியாயமாக ஏன் மக்களை என்ன கொள்ளும், ஏன் எனவே இந்த குறிப்பாக டெரரிசம் போன்ற விஷயங்களை மக்களை அநியாயமாக கொள்கின்றார்கள், மற்ற சிரமங்களை ஏற்படுத்துகிற எப்படி என்று சொல்ல முடியும்? மார்க்கம் ஒருவனை கொன்றாலே ஒட்டுமொத்த மனித குலத்தை கொன்றாய் என்ற சொல்லக்கூடிய இந்த மார்க்கம் எப்படி இந்த விஷயத்தை பரப்பும்? ஆகிய இந்த விஷயத்தை நாம் நினைவு கொள்ள வேண்டும். இரண்டாவது விஷயத்தை நாம் அறிந்தோம், எப்பொழுதுமே முஸ்லிம் சமுதாயம் ஒருவருக்கு ஒருவர் இணைந்து இருக்க வேண்டும். ஒருவருக்கு ஒருவர் அனுசரித்து நாம நன்மையான விஷயத்தில் சேர்ந்து தீமையான விஷயங்கள் நாம தடுக்கக்கூடியவர்களாக நாம இருந்து நம்முடைய சமூகத்தை, நம் சமுதாயத்தை நாம அக்கறைக்குள்ளவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட பாக்கியத்தை நமக்கு கொடுத்தருள்வானாக. ஆமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.